Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் கொண்டக்கடலை வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம் வாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த கொண்டக்கடலை பக்கோடா வந்து ரொம்பவே டேஸ்டியாக மொறு மொறுன்னு இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப் கொண்டக்கடலை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். நம்ம வந்து ஊற வச்ச தண்ணியை வடிச்சிட்டு வெறும் கொண்டக்கடலை மட்டும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி எதுவும் நம்ம சேர்க்கக்கூடாது. தண்ணி வடிச்சிட்டு தான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கணும். இது கூட 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் இஞ்சியை வந்து நான் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் ரெண்டாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம உனி வந்து இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். நம்ம அரைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக இது போல் ஒரு சுற்று சுற்றிட்டு மறுபடியும் ஸ்பூனால் கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு அரைச்சிக்கலாம். அப்படியே கூட உங்களுக்கு அரைப்படலைன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோ. ரொம்ப தண்ணி வந்து சேர்த்துடக்கூடாது, அது வந்து கூழ் போல் ஆயிருங்க. அதனால் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்து அரைச்சிங்கன்னா இது போல் ஒரு அளவுக்கு கொஞ்சம் பருபருன்னு பருப்பு வந்து நம்மளுக்கு அரை விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்தால் இந்த பக்கோடாக்கு நல்லா இருக்காது. ஓரளவுக்கு பருபருன்னு இருந்தால் தான் பக்கோடா வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க. வேறொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம வந்து இனி இது கூட கொஞ்சமாக அரிசி மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கலந்துக்க போகிறோம். அப்படி சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும் இந்த பக்கோடா வந்து. நீங்கள் இதுக்கு பொதுவாக மைதா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா மொறுமொறுப்பு வேணுங்கிறதுக்காக ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்குறேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டேன். காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டேன். நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு குட்டீஸுக்கு அதிகமாக காரம் வேண்டான்னு சொன்னாங்கன்னா நீங்கள் கொண்டக்கடலை இஞ்சி பூண்டு அரைக்கும் போதே 4 பச்சை மிளகாயாக சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. நான் வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நறுக்கின மல்லி இலை, தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் காரத்துக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். இதை வந்து நம்ம அப்படியே பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக பெருஞ்சீரகம் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். கடாயில் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு எடுத்து பக்கோடா சைஸ்க்கு கிள்ளி போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ஒரு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும்.
ஒரு நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம மெதுவாக வந்து திருப்பி விட்டுறலாங்க. பாருங்கள், இது போல் நீங்கள் ஒரு கரண்டி வச்சு மெதுவாக திருப்பி விட்டுருங்க. இந்த வடை வந்து நல்லா வெந்து மொறு மொறுன்னு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. எனக்கு வந்து இருக்கிற மாவு வந்து 3 பேட்சாக வந்துச்சு. நான் வந்து 3 டைம் போட்டு பொரித்து எடுத்துட்டேங்க. பாருங்கள், பக்கோடா வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இனி எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்படியே ஆயில் கொஞ்சம் வடிஞ்ச பிறகு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு அருமையான டீ டைம் ஸ்நாக்ஸு, ரொம்ப ரொம்ப ஈஸி, நல்லா சூப்பராக வந்துருந்து. டேஸ்ட்டும் சொல்லவே வேண்டாம். இதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை இலையை பொரித்து போட்டுக்கோங்க. ஆயிலில் பொரித்து அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப கிறிஸ்பியாக வந்திருக்கு. Thank you.